ஜெய் குருதேவ். Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம லெவன் லெவன் போர்ட்டலை பற்றி பேச போகிறோம். லெவன் லெவன் போர்ட்டல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இந்த டபுள் நம்பர்ஸ் வந்ததுனாலே அது வந்து ஒரு போர்ட்டல் ஓப்பனிங்கான டேன்னு சொல்லுவோம். மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்மளுடைய ஆசைகள், தேவைகள், இல்லை நம்மளுடைய ஒரு ஒரு வெறி இருக்கும்ல, ஒரு ஆம்பிஷன் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைவேறத்துக்கு அது ஒரு உன்னதமான டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு நம்ம என்ன வேண்டினாலும் நடக்கும். ஆனால் அந்த வேண்டுதலுக்கான சின்ன சின்ன முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லெவன் லெவன் போர்ட்டல் எப்போவுமே எப்போவுமே டபுள் ஒன் டபுள் ஒன்னுங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? ஸோ இந்த டபுள் ஒன் டபுள் ஒன்னுங்கிறது நவம்பர் லெவன்த் அப்படின்னு வச்சு வச்சுக்கலாம். ஸோ நவம்பர் லெவன்த் அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. அன்னைக்கு நீங்கள் புதிய ஒர்க் தொடங்கணுமா, இல்லை புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுமா, அதாவது நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் நாலு நட்சத்திரம் பார்க்காம லெவன் லெவன் போர்ட்டல் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் பண்ணால் நல்லாயிருக்குங்கிறதுனால தான் லெவன் லெவன். அப்போது புதுசாக நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா இந்த லெவன் லெவன்ங்கிற டைமில் உங்களுடைய ஆசையை எப்போவுமே நம்ம என்ன சொல்லுவோம், பிரியாணி இலையில் உங்கள் ஆசையை எழுதி அதை வந்து ஒரு கேண்டிலில் கொளுத்தி அப்படியே ஏருக்கு யூனிவர்ஸ்க்கு தூக்கி போடணும், ஊதணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது இந்த லெவன் லெவன் அன்னைக்கு நீங்கள் ஈதர் பதினொன்று பதினொன்று மணிக்கும் பண்ணலாம், இல்லை ஒரு மணி பதினோரு நிமிஷம் அப்போவும் பண்ணலாம். கூட்டும்போது எண் வந்து பதினொன்று வந்தால் பண்ணலாம். அந்த மாதிரியான உங்களுக்கு இப்போ பத்து ஒன்று ஒன்பது இருபது அப்படிலாம் இருக்குது இல்லையா, ஒன்பது மணி இருபது நிமிஷம் அந்த மாதிரிலாம் கூட கூட்டுத்தொகை லெவனில் வரும்போது பண்ணலாம். ஸோ இப்போது இந்த ப லெவன் லெவன் போர்ட்டலில் நீங்கள் நிறைய விஷயங்கள் மேற்கொள்ளலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் கூட அது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் விஸ்பர் டெக்னிக், நம்ம விஸ்பர் டெக்னிக் நிறைய வேறு வேறு விஷயங்களில் பார்த்துருக்கோம். இதில் விஸ்பர் டெக்னிக் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம யூனிவர்ஸ் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட விஸ்பர் பண்ண போகிறோம். என்னோட தேவை இதுதான், ரகசியமாக சொல்கிற மாதிரி எனக்கு வந்து இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு விஸ்பர் விதமாக சொல்கிறது ஒரு வழக்கம். இப்போது அந்த விஸ்பர் டெக்னிக்கில் உங்கள் ஆசைகள், உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ், உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமுமே சொல்லலாம். ரொம்ப முக்கியமானது இதில் எனக்கு இப்போவே இது நடக்கணும், நவ், இப்போவே எனக்கு இன்னிக்கே அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கூடிய விரைவில்ங்கிறது வந்து என்னைக்கு வேணாலும் இருக்கும். இது நடக்கணுங்கிறது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கூட இருக்கலாம். அதனால் எனக்கு இப்போவே இம்மீடியட்லி, எஃபெக்டிவ் இம்மீடியட்லி, இப்போவே எனக்கு நடக்கணும் நவ் அப்படின்னு சொல்லி அந்த அந்த வார்த்தையை ஆட் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ எக்ஸாம்பிள், எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப அதே அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நடந்து முடிஞ்சிட்டதா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். இப்போது நீங்கள் ஒரு வீடு புதுசாக ஒரு வீடு வாங்கணும் இல்லை கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நான் ஒரு புதுசாக வீடு வாங்கணும்னு வேண்டாமல், நான் ஒரு புது வீடு வாங்கிட்டேன், இப்போவே அது நடந்துடுச்சு, நடந்து முடிஞ்சு விட்டதாக. அப்போது now I already I bought a house of my dream, இல்லை என்னோடய ட்ரீம் ஹவுஸை ஐ பாட் it இன்றைக்கே இன்றைக்கே அது வந்து என்னோடது ஆயிடுச்சு, இப்போவே என்னோடது ஆயி என்னோடது ஆயிடுச்சு அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு வகையில் எஃபெக்டிவ் இமீடியட்லி, now, இன்றே, இப்போவே அப்படின்னு நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வரலாம். அதே மாதிரி நடந்து முடிஞ்சிட்டதாக வேண்டிக்கணும். ஸோ இந்த விஸ்பர் டெக்னிக்கில் பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வந்து இவ்வளோ இதுக்கு சொந்தக்காரன் ஆகிட்டேன், இவ்வளோ சொத்துக்கு சொ சொந்தக்காரன் ஆகிட்டேன், என்னோட க நான் இப்போ வெளியூர் ட்ராவல் பண்ணுறேன்னா, நான் இப்போ வந்து லண்டனுக்கு லண்டனுக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், லண்டனில் எனக்கு ஒரு நல்ல வீடு அமைஞ்சிருச்சு, நான் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அது அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் வேண்டுற மாதிரி இருந்ததுன்னா நான் அப்படி போட்டுக்கலாம். இது விஸ்பர் டெக்னிக். இன்னொன்று மிரர் டெக்னிக். மிரர் டெக்னிக்னா என்ன? கண்ணாடி முன்னாடி. ஆனால் நீங்கள் இப்போ இப்படி விஸ்பர் பண்ணும்போதோ இல்லை கண்ணாடி முன்னாடி நின்று பேசும்போதோ எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மைண்ட் வந்து ஃபோக்கஸ், எப்போவுமே நம்ம ஃபோக்கஸ்டாக கான்ஷியஸாக சொல்லும்போது அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்டென்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நீங்கள் ஒன்று உங்களை பற்றி கூட, இப்போ நீங்கள் வந்து ஒரு நான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன், நான் என்னுடைய, அப்போது நீங்கள் வந்து ஒரு எதிரில் இருக்கிற ஆளுக்கிட்ட சொல்கிறீங்க, நீ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்க, உன்னால் எல்லாம் செய்ய முடியும், இல்லை நீ வந்து உனக்கு பிடிச்ச நபரோட வாழ ஆரம்பிச்சிட்ட, உனக்கு பிடிச்ச நபரை வந்து உன்னை பார்த்து I love you சொல்லிட்டாங்க, இல்லை நீயும் உன் கணவனும் ரொம்ப ஹாப்பியாக வாழுறீங்க, உங்கள் சில்ட்ரன் உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, என்னவோ என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசுகிற மாதிரி உங்களை பார்த்தே நீங்கள் பேசணும். இதுதான் மிரர் டெக்னிக். இந்த ரெண்டு டெக்னிக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் பிரியாணி இலையை யூஸ் பண்ணி அதில் அதே மாதிரி நடந்து முடிஞ்சிட்டதாக எழுதி அதை பேர்ன் பண்ணி அந்த ஆஷஸை யூனிவர்ஸ்க்கு அப்படி த்ரோ பண்ணி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஹோப்போனோ போனோ டெக்னிக் தெரிஞ்சதுன்னா அதையும் ட்ரை பண்ணலாம். பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் அது தெரியும், நான் அது ப்ராக்டிஸ் பண்ணுறேன்ற பட்சத்தில் அது பண்ணலாம். இதுவே போதுமான அளவுக்கு உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் கொடுக்கும். அதே மாதிரி அன்னைக்கு நாள் முழுவதும் கூட நீங்கள் என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் விஸ்பர் பண்ணிகிட்டே இருக்கலாம். திடீர்னு ஐயோ இது மறந்துட்டேனே, அச்சோ அது பண்ணிட்டலையே, அது பண்ணலையே அப்படிலாம் சொல்லும்போதெல்லாம் கூட அன்னைக்கு நாள் முழுவதும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பர்டிகுலர் டைமில் தான் பண்ணணுன்னா நீங்கள் கூட்டினால் லெவன் வர மாதிரி பண்ணுங்கள். இல்லை லெவன் டுவெண்ட்டி டூ டைம் சொல்கிறேன், ஒன் ஒன் டுவெண்ட்டி ஸோ பதினோரு இருபத் பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் அப்படின்ற பட்சத்தில் அது வந்து ரொம்ப உன்னதமான டைம். மணி, பணம் பணம் சம்பந்தமான பட்ட விஷயத்துக்கு அந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை. எல்லாமுமே நடக்கும், நம்ம கேட்டால்தான் நடக்கும்.
எப்போவுமே எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் காது இருக்குது. இப்போ இப்போ போய் ஒரு பட்டு போன மரத்துக்கு கிட்ட கூட போய் நீ நல்லா செழிப்பாக இருக்க, நீ நல்லா வளர்ற அப்படின்னு சொன்னால் கூட அது வளரும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லி எங்களுக்கு ஞாபகம். ஸோ நம்ம வார்த்தைகள் தான் மந்திரம். ஸோ நம்மளுடைய வார்த்தைகள் எப்போவுமே நல்லதாக இருக்கணும், மனசு எப்போவுமே நல்லதாக இருக்கணும். இவங்க அழிஞ்சிடணும், அவங்கள பார்த்து பொறாமப்படுறதோ, அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கலாம். ஏன்னா அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலே அது திரும்ப நம்மளுக்கு வந்து அடிக்கும். ஸோ அதனால் மிச்சவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி, மிச்சவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்காட்டி கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் தப்பு. ஸோ அதனால் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டே இருங்க. இதுவே நல்ல ஒரு மனசு, நல்ல ஒரு எண்ணத்தோடு நம்ம சொல்கிற வார்த்தையே மந்திரமாக மாறும். ஸோ அதனால் நம்ம நல்ல விஷயத்தையே பார்த்து நல்லதை சொல்லலாம். வார்த்தைகளை மந்திரம்தான், நாம் வேண்டதே மந்திரம். பெருசாக மந்திரம்லாம் சொல்லும்போது அதில் என்ன சொல்கிறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நீ என்னை பார்த்து கருணை பண்ணு, எனக்கு இவ்வளோ இது பண்ணு, நான் உன் உனக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னு அப்படி தானே மந்திரங்களில் சொல்கிறோம் நம்ம அம்பாள் கிட்டேயோ இல்லை சிவன் கிட்டேயோ வேண்டும் போது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வேண்டினால் நம்மளுக்கு நல்ல மனதோடோ நல்ல தூய எண்ணத்தோடு வேண்டும் போது, அதனால தானே குழந்தைகள் வேண்டினால் கடவுள் உடனே இறங்கி கொடுத்துடுறாருன்னு சொல்கிறாங்க. ஏன்? அவங்க மனசில் எந்த விதமான புத்தி இல்லை, தப்பான புத்தி கிடையாது. அவங்களுக்கு எனக்கு எனக்கு சாக்லேட் வேணுமா, சாக்லேட் வேணும் அப்படின்னு நினச்சி ஒரு அழகாக ஆசையாக பேசும்போது கடவுளே இறங்கி வந்து கொடுப்பாராம். ஸோ நம்ம எல்லாம் நமக்குள்ளேயே ஒரு இன்னர் சைல்டு இருக்குது. அந்த இன்னர் சைல்டை வேக்கப் பண்ணி நம்ம தூய்மையாக கடவுள்கிட்ட வேண்டலாம், பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டலாம். நம்மளுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும், உங்களுடைய எல்லா கனவும் நினைவாகும், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, இன்டென்ஷனோடு செய்யுங்க, நல்ல எண்ணத்தோடு செய்யுங்க. சூப்பராக எல்லா விஷயங்களையுமே பண்ணிடலாம்.